ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம புவனேஸ்வரி திட்டப்படி நம்ம சீனு வந்து குடிச்சு கலாட்டா பண்ண அப்படின்னுட்டு போலீஸ் வந்து கைது பண்ணிடுறாங்க. விஷயத்தை வந்து புவனேஸ்வரி ரகுராம் சிவா கிட்ட ஃபோன் போட்டு சொன்னதும் உடனே அவங்களும் நம்பாம என்ன பண்றேன்னு புரியாம உடனே ஸ்டேஷனுக்கு கிளம்புறாங்க. இந்த விஷயம் மாயாவுக்கு தெரிஞ்சதும் உடனே மாயாவும் ஸ்டேஷனுக்கு வந்து சார் ப்ளீஸ் சார் சீனுவை விட்டுருங்க அப்படின்னது. சரிம்மா குருபர தெரிஞ்சவர்னு சொன்னாரு, முக்கியமாக அவங்க பெரியப்பாவுக்கு தெரிய வேணான்னு சொன்னாரு, அதனால நான் யார்கிட்டயும் இன்ஃபார்ம் பண்ணலை, இனி பார்த்து நடந்துக்க சொல்லுங்க, கூட்டிட்டு போங்க அப்படின்னதும் மாயா வந்து கூட்டிட்டு போகலான்னு எடுக்கிறாங்க. சரியா ரகுராமும் சிவாவும் வந்துடுறாங்க. சார் எங்க பெரியப்பா வராரு, இந்த விஷயம் அவருக்கு தெரியவே கூடாது அப்படின்னதும் சரிம்மா உள்ள போய் மறைஞ்சுக்கோங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் மாயா வந்து சீனுவை நேரா லாக்கப்ல கூட்டிட்டு போய் மறைஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரகுராம் வந்து எங்க வீட்டு பையன் இங்க குடிச்சிட்டு கலாட்டா பண்ணதால ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. ஆமா சீனு எங்க அப்படின்னதும் என்ன சார் சொல்றீங்க, இல்லையே அப்படி நாங்க யாரையும் கைது பண்ணலையே அப்படின்னதும் சிவாவும் ரகுராமும் அதிர்ச்சி ஆகுறாங்க. நான் தான் அப்போவே சொன்னேன் இல்லைன்னு, நம்ம வீட்டு பையன் சீனு, அதுவும் உங்க வளர்ப்புன்னு அவன் அவன் போய் குடிச்சிட்டு ஐயோ இதெல்லாம் எப்படின்னு நம்பக்கூடிய விஷயமா அப்படின்னதும் அதானே மன்னிச்சிடுங்க சார், எங்களுக்கு யாரோ ஒருத்தங்க தப்பான தகவல் சொன்னாங்க, அது கேட்டுதான் நாங்க வந்துட்டோம் அப்படின்னு ரகுராம் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சீனு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம மாமா நான் எங்க இருக்கா அப்படின்னு போதும் உடனே சீனு சத்தம் கேட்க கூடாதுன்னு லிப்போட லிப்பா சேர்த்து சீனு வந்து சீனுவுக்கும் மாயா முத்தம் கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா சீனு அமைதி ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அண்ணே நம்ம சீனு வந்து ரூம்ல தான் இருப்பான்னு, வாங்க போய் முதல்ல பார்க்கலாம் அப்படின்னுட்டு நம்ம ரகுராம் சிவா ரெண்டு பேருமே கிளம்பி வீட்டுக்கு வராங்க. உடனே புவனேஸ்வரிக்கு ஃபோன் போட்டு இங்க பாரு, தேவையில்லாம என் குடும்ப விஷயத்துல தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஆமா உன்னால சும்மாவே இருக்க முடியாதா அப்படின்னு புவனேஸ்வரியை வெளுத்தெடுக்கிறாங்க ரகுராம். என்ன ரகுராம் சொல்றேன், இங்க பாரு ஸ்டேஷனுக்கு போனேன், அவன் என்னோட வளப்பு, அவன் என் வீட்டு பையன், அவன் எதுக்கு ஸ்டேஷனுக்கெல்லாம் போகணும், அங்க யாரும் இல்லை, அப்படி யாரையும் கைது பண்ணவும் இல்லை அப்படின்னதும் நம்ம புவனேஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாரு இதுல ஏதோ தில்லாலங்கடி வேலை நடக்குது, சரி இந்த கத்து கத்திரியே முதல்ல அந்த சீனு ரூம்ல இருக்கானான்னு போய் பாரு போ அப்படின்னதும் உடனே போனை வச்சுட்டு நம்ம ரகுராம் வந்து இங்க பாரு சிவா முதல்ல அவன் ரூம்ல இருக்கானான்னு பார்க்கலாம் வாங்க அப்படின்னுட்டு நேரா மாயா ரூமுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா மாயா வந்து சீனு ஏன்டா இப்படி பண்ற, டேய் பட்றா, பெரியப்பாவுக்கு விஷயம் தெரிய போது பட்றா அப்படின்னதும் சீனு புலம்பிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் வீட்டுல இருந்து எல்லாரும் கதவை தட்டினதும் மாயா பயந்துட்டே வெளியில வராங்க.
உடனே ரகுராம் வந்து இங்க பாரு சீனுவங்க அப்படின்னது பெரியப்பா இந்த டைம்ல எதுக்கு வாரீங்க அப்படின்னதும் உடனே எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் இங்க பாரு, அதான் அண்ணன் வந்து சீனு எங்கன்னு கேக்குதுல, எங்கடி சீனு ஏன் வரக்கூடாதா? இங்க பாருங்கத்த வரலாம், அது பிரச்சனை இல்லை, அதுவும் இந்த டைம்ல எங்க வீட் எங்களோட பெட்ரூமுக்கு வர்றது ரொம்ப தப்பு அப்படின்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து எங்க அவங்க சின்ன பசங்க, வாழ வேண்டிய பசங்க, அவ சொல்றது சரிதானே, இந்த டைம்ல நம்ம எப்படிங்க வர முடியும் அப்படின்னும் போது உடனே நம்ம மாயா வந்து இங்க பாருங்க பெரியப்பா, ஃபர்ஸ்ட் எல்லாரும் இங்க இருந்து கிளம்புங்க, சீனு ரூம்ல தான் இருக்கான் அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராம் வந்து இங்க பாரு நான் எப்படி நம்புறது, இங்க பாருங்க சொல் எப்படி நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன், அதான் பெரியம்மாவே சொன்னாங்க இல்லையா பெரியப்பா, நாங்க சின்ன சிறுசுக, அதனால தூங்காம சில விஷயங்கள் பேசிட்டு இருப்போம் அப்படின்னதும் பத்மா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ என்ன நாம தான் தெரியாதனமா வந்துட்டோம், எங்க வாங்க போகலாம் அப்படின்னு போதும் அதெல்லாம் முடியாது, எங்க சீனுவை சத்தம் போட சொல்லு அப்படின்னதும் உடனே நம்ம மாயா வந்து சீனு அப்படின்னதும் ஆ என்ன மாயா வா மாயா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு பத்மாவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது மாயாவை ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்னது. இந்த பக்கம் ரகுராம் வந்து சரி சரி நான் எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னுட்டு ரகுராம் வெளியில வந்ததும் பாத்தியான்னு எல்லாம் அந்த புவனேஸ்வரி வேணும்னு நம்ம குடும்பத்தை ஆட்டி படைக்க அப்படின்னது இன்னொரு வாட்டி நம்ம குடும்ப விஷயத்துல அவ தலையிடட்டும், அதுக்கப்புறமா இந்த ஊர்லயே இல்லாம பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு ரகுராம் பாட்டுக்கு போயிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா மாயா வந்து ஏன்டா இப்படி பண்ற, உன்னால பாத்தியா நல்ல வேலை பெரியப்பாவுக்கும் விஷயம் தெரியல அப்படின்னு சீனுவை போட்டு மாயா வந்து அடிக்கிறாங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா தலைவலியில துடிச்சிட்டு இருக்காங்க சீனு. அப்படின்னு பார்த்து ஜானகி வராங்க. மாயா உண்மையை சொல்லு, நைட்டு சீனு குடிச்சானா அப்படின்னு பெரியம்மா அப்படின்னுட்டு நடந்த விஷயத்த சொல்றாங்க. உடனே ஜானகி சீனு கிட்ட பேச வராங்க. அத்தா அது வந்து அப்படின்னு போது ஜானகி கண்ணத்துலயே அடிக்கிறாங்க. சி உன்னை எப்படி எல்லாம் உயர்வா நினைச்சேன், இப்படி எங்ககிட்டயே வளர்ந்துட்டு ஏன்டா இப்படி மோசமா நடந்துக்கிற, அப்படி உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு போது எல்லாத்துக்கும் காரணம் இதோ இவதான் இவதான் அத்தை, இல்லைன்னா என் வாழ்க்கை நிம்மதியா இருந்திருக்கும். இங்க பாரு ஆகும்னா மாயா மேல காரணம் சுமத்திட்டு இருக்காத, இப்படி நீ குடிச்சிட்டு வாரதுக்கும் மாயாவுக்கு என்னடா சம்மந்தம், அப்படி ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை குடிச்சுதான் நீ தீர்ப்பையாச்சு, உன்னை எங்க புள்ளுன்னு சொல்லவே அசிங்கமா இருக்கு, இந்த விஷயம் மட்டும் மாமாவுக்கு தெரிஞ்சா உன்னால இந்த வீட்டுல இருக்க முடியுமா சொல்லுடா அப்படின்னு போட்டு ஜானகி வந்து கண்ணா பின்னால தட்டிட்டு இருக்காங்க. பெரியம்மா எனக்கு மிகப்பெரிய கடன் பெரியம்மா, அதை எப்படி அடைக்க போறேன்னு தெரியல, அந்த கவலையில தான் குடிச்சிட்டேன், என்னால குடிக்காம இருக்க முடியல, என்ன மன்னிச்சிருங்க அத்தை, இனி நான் குடிக்க மாட்டேச்சு, குடிக்காரன் போய் ச போய் தான் சொல்லுவான், நான் எப்படி அவனை நம்புது அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை, இனி நான் குடிக்க மாட்டேன், இங்க பாரு இனி என் மூஞ்சிலேயே முழிக்காத, எப்போ நீ குடிய விடுறியோ அப்போதான் நான் உனக்கு அத்தை, இல்ல இல்ல நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னதும் சரி என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்றாங்க. உடனே சீனுவும் ஜானகி மேல சத்தியம் பண்றாங்க.
எங்க பார்த்தோம்னா ரகுராம சிவாவும் வெளியில போகும்போது நேரா அங்கால கடையில நிக்கிறவங்க வந்து, ஏனையா உங்க வீட்டு பையனை போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போனாங்க, ஆமா வெளியில விட்டுட்டாங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா கேட்டதும் ரகுராம் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க? ஆமாங்கய்யா, உங்க பையன் வந்து குடிச்சதால பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, என் கடையை மூடுற அளவுக்கே பண்ணிட்டாரு, அதுக்கப்புறமா போலீஸ் வந்து கைது பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னதும் சிவாவும் ரகுராமும் அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சிவா சொல்லிட்டு இருக்காங்க, இங்க பாருங்க, நைட்டு எங்க வீட்டு பையன் எங்க வீட்டுல தங்கி இருந்தாங்க. ஐயா நான் எதுக்குங்க ஐயா இந்த விஷயத்துல பொய் சொல்ல போறேன்? இல்லைங்கய்யா, உண்மையிலேயே உங்க வீட்டு பையன் இங்க குடிச்சிட்டு சண்டை போட்டாருங்க ஐயா, அவரை கொஞ்சம் பாத்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப அதிகமா குடிச்சிட்டு இருக்காரு. அன்னைக்கு ஒரு வாட்டி இப்படித்தான் அவரு குடிச்சிட்டு கிடந்து நம்ம தனாவோட ஹஸ்பண்ட் இருக்கா இல்லையா கதிர், அவர் கூட சண்டை போட்டாரு பாவம், அந்த தம்பி வந்துதான் சீனுவை வந்து கூட்டிட்டு போனாருங்க அப்படின்னதும் இதுகிட்ட ரகுராம சிவாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அண்ணே நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோன்னு அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு சீனு தான் குடிச்சிட்டு இருந்திருக்கான், நம்ம கதிர் தான் வந்து காப்பாத்திருக்கான்னு, நாம தான் தேவையில்லாம கதிரை தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னதும் சிவா வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு செம கோபமா சிவாவும் ரகுராமும் வீட்டுக்கு வராங்க. அங்க வந்ததும் உடனே சீனு சீனு அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. அப்போ சீனு வராங்க. அண்ணன் என்ன ஆச்சுன்னா அப்படின்னு பத்மா கேட்டதும், இங்க பாரு உன் புள்ளைய வர சொல்லு அப்படின்னதும் மாமா, டேய் உன் வாயால அப்படி கூப்பிடாத, நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு, குடிச்சியாடா அப்படின்னதும் சீனு வந்து அமைதியா இருக்காங்க. ஐயோ பெரியப்பா அப்படின்னு மாயா வரும்போது, ஏய் நீ பேசாத, என்ன உன் புருஷன் குடிக்கிறதுக்கு நீ உடந்தையா அப்படின்னதும் மாயா அமைதியாயிடுறாங்க. பெரியப்பா அம்மாமா அது வந்து அப்படின்னு சீனு போகும்போது, நீ குடிச்சியா இல்லையா சொல்லுடா அப்படின்னதும், மன்னிச்சிருங்க மாமா, ஆமா நான் குடிச்சேன் அப்படின்னும் போது சீனு கண்ணத்துலயே அடி அடின்னு அடிக்கிறாங்க. அம்மா அன்னைக்கு கதிரை போய் நான் தப்பா நினைச்சிட்டேன், ஆனா அன்னைக்கு குடிச்சது கதிர் கிடையாதுமா, இதோ இவன் தான் நைட்டு கூட ஸ்டேஷன்ல தான் இருந்து வந்துட்டு இருக்கான், இதோ இருக்காளே இந்த மகாராணி, இவ தான் வீட்டுல யாருக்கும் தெரியாம போய் சீனுவை காப்பாத்திட்டு வந்திருக்கா. ஏண்டா இதான் நான் உன்னை வளர்த்த வளப்பாச்சி, இப்படி நம்ம வீட்டுல இருந்து குடிச்சு குடும்ப கௌரவத்தையே கெடுத்துட்டு வந்திருக்கியே, த வெளியில தலை காட்ட முடியல, வார போறவங்க எல்லாம் உங்க வீட்டு பையன் குடிச்சிட்டு ஸ்டேஷனுக்கு போனானேன்னு தலை குடிக்கிற அளவுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்கா. மாமா மன்னிச்சிருங்க மாமா. டேய் ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் குடிப்பையா, எனக்கு கூட தான் ஆயிரம் கஷ்டம் இருக்கு, அதுக்காக நானும் குடிக்கட்டுமா சொல்லுடா, ஒரு ஆம்பளை குடிச்சா வீடே கெட்டு போயிடுடா. இங்க பாரு, எப்போ நீ என் குடும்பத்தை தலை குனிய வைக்கிற அளவுக்கு இவ்வளவு கேவலமா நடந்துட்டியோ இதுக்கப்புறமும் உனக்கு இந்த வீட்டுல இடம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு கிளம்பு போடா அப்படின்னு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க ரகுராம். இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சிருது.